அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபி அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam Talks.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அல்லாஹ் நம்மளை ஏன் ஒரு மாதம் முழுவதும் நோன்பு வைக்க சொல்கிறான், நம்ம ஏழைகளோட பசியை உணரணும் அப்படிங்கிறதுக்காகனு நமக்கு தெரியும். ஆனால் அதையும் தாண்டி குறிப்பாக என்ன நோக்கத்துக்காக அல்லாஹ் நம்மளை நோன்பிருக்க சொல்கிறான்,
அது என்ன காரணம், அதை நம்ம எப்படி இந்த நோம்பில் வந்து அடைந்து கொள்வது, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ்.
வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய சேனலில் வருகிற ரமலான் மாதம் முழுவதும் நம்ம ஈமானை வலுவாக்கக்கூடிய வீடியோஸ்கள்லாம் தினமும் போடப்படும். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்து வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற பயனுள்ள வீடியோஸ்லாம் நீங்கள் தவறாமல் பார்ப்பீங்க. உங்களுக்கு மார்க்க விஷயங்களில் ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்துச்சுனாலும், இல்லை நீங்கள் உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை ஷேர் பண்ணணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, இப்போ என்ன நோக்கத்துக்காக அல்லாஹ் நம்மளை ஒரு மாதம் முழுவதும் நோன்பிருக்க சொல்கிறாங்கிறத பார்க்கலாம். அத்தியாயம் 2 183வது வசனத்தில், யா ஐயுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்கும் சியாம கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்டோர்களே, உங்களுக்கு முன் இருந்தவர்கள் மீது நோன்பு விதிக்கப்பட்டிருந்தது போல் உங்கள் மீதும் அது கடமையாக்கப்பட்டுள்ளது, நீங்கள் தக்வா உடையவர்களாக ஆகுவதற்காக அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். தக்வா உடையவர்களாக ஆகுவதற்கு, அதாவது இரையச்சம் பெறுறதுக்கு தான் நம்ம இந்த ஆயத்து மூலமா தெரியுது. அதாவது இந்த இரையச்சம் பெறுறதுக்கு தான் நம்மளை அல்லாஹ் வந்து நோன்பிருக்க சொல்றான் அப்படின்னு நமக்கு இந்த ஆயத்து மூலமா புரிந்து கொள்ள முடியுது. ஆனா இந்த தக்குவால என்ன குணங்கள்லாம் அடங்கும், இந்த தக்குவாவை நம்ம அடையிறது எப்படி, நம்ம என்ன விஷயங்கள்லாம் பண்ணா இரையச்சம் பெறலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதலாவது என்னன்னா, ஒரு ஒரு விஷயமும் நம்ம செய்ய முன்னாடி இந்த விஷயம் நம்ம பண்ணுனா அல்லாஹ் சந்தோஷப்படுவானா இல்லை கோபப்படுவானா அப்படின்னு நம்ம ஒரு ஒரு விஷயத்துக்கும் யோசிச்சு யோசிச்சு நம்ம செய்ய போற எல்லா காரியத்திலையும் அல்லாஹை முற்படுத்தணும். இதுதான் முதலாவது. இரண்டாவது இஹ்லாஸ் அப்படின்னா கலப்பற்ற தன்மை. கலப்பற்ற தன்மையோட அல்லாஹை நேசிக்கணும். அல்லாஹ்விடத்துல மட்டுமே எதுனாலும் எதிர்பார்க்கணும். அல்லாஹ் கிட்ட மட்டும் நம்ம எல்லா விஷயத்துக்கும் பாதுகாவல் தேடணும். மூன்றாவது என்னன்னா சபர் என சொல்லக்கூடிய பொறுமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, சபர் மினல் ஈமான், பொறுமையும் ஈமானில் உள்ளதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தக்வால மூணாவதா பொறுமை இடம் பெறுதுன்னா நோன்புல பொறுமை ரொம்ப பெரிய பங்கு வகிக்குது. நம்ம நோன்பிருக்கும் நிலையில நம்ம கிட்ட இன்னொருத்தங்க வாதிட வந்தாங்கன்னா நான் நோன்பாளியா இருக்கிறேன்னு சொல்லிட்டு நம்மளும் அவங்களோட சேர்ந்து வாதிடாம பொறுமையா நோன்றணும். அப்புறம் பசி தாகத்தை விட்டுலாம் தவிர்ந்திருக்கிறதும் அல்லாஹிற்காக நம்ம பொறுமையை மேற்கொள்றோம். அல்லாஹ் இந்த பொறுமை குணத்தை பற்றி நிறைய இடத்துல சொல்லியிருக்கான். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு பொறுமையை பற்றி அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்னு தெரியணும்னா கமெண்ட் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அதுக்கு தனி ஒரு வீடியோ நம்ம போற்றலாம்.
நான்காவது என்ன அப்படின்னா ஹுஸ்னுல் ஹுல்க்னு சொல்லக்கூடிய நற்குணங்கள். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடம், நாயகமே, சொர்க்கத்துல மக்கள்ல அதிகமா நுழையக்கூடியவங்க யார் அப்படின்னு கேட்கப்பட்டது. அதற்கு நபி அவங்க தக்வல்லாஹ் வ ஹுஸ்னுல் ஹுல்க்னு சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னா அல்லாஹ்வின் மீது இரையச்சம் உடையவரும் குணத்தால் சிறந்தவரும்னு இந்த ரெண்டை சொல்றாங்க. அப்போ நற்குணங்கள் இருந்தா தக்வாவை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நற்குணங்கள்னா என்ன? பணிவான பேச்சு, பெருமையோடு நடக்காம இருப்பது, மற்றவங்களுக்கு தனது வாயாலும் கரத்தாலும் நோவினை செய்யாமல் இருப்பது, மெயினா கோபத்தை கட்டுப்படுத்துவது, பிறருடைய தவறுகளை மன்னிப்பதும் இந்த நற்குணங்கள்ல வருது. அடுத்து வீணான காரியங்களில் ஈடுபடுவதை விட்டும் நம்மை தவிர்த்து நடப்பது, இவை அனைத்துமே நற்குணங்கள் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நற்குணங்களை பத்தி இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க. மீசான் தராஸ்ல மிக கனமாக இருக்கக்கூடிய வஸ்து என்னன்னா அது இந்த நற்குணங்கள் தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஐந்தாவது, இது எப்படின்னா ஒரு ஜிஹாது பண்ணதுக்கு சமமான ஒரு விஷயம், தன்னுடைய நஃப்ஸை கட்டுப்படுத்துறது. இந்த நஃப்ஸ் இருக்கே, இதை கண்ட்ரோல் பண்றது ஜிஹாதுக்கு சமம்னா பாத்துக்கோங்களேன். நம்ம செய்யற நிறைய தப்புகளுக்கு காரணம் இந்த நஃப்ஸ் சொல்றதை நம்ம கேட்கறது தான். இந்த நஃப்ஸை 3 வகையில இருக்குன்னு சொல்றாங்க. முதலாவது நஃப்ஸ் அம்மாரா, அதாவது ஹராமான கெடுதியான விஷயத்த செய்ய தூண்டுறதுக்கு பேர் தான் நஃப்ஸ் அம்மாரான்னு சொல்றாங்க. அடுத்து நஃப்ஸ் லவ்வாமா, தீய குணம்ல இருந்து நம்மளை நீக்கி விட்டு நல்ல குணத்துக்கு நம்மளை திரும்ப வைக்கிற இந்த நஃப்ஸுக்கு பேர் தான் நஃப்ஸே லவ்வாமா. அடுத்து நஃப்ஸ் முத்மைன்னா, அமைதியான நிலையில அல்லாஹ்வினுடைய நினைப்பிலேயே இருக்கிற நஃப்ஸுக்கு பெயர் தான் நஃப்ஸ் முத்மைன்னா. நம்ம அனைவருமே நஃப்ஸ் அம்மாராவை விட்டும் நம்மளோட நஃப்ஸை கட்டுப்படுத்தணும். இதுவும் தக்வாவை பெறக்கூடிய ஒரு வழி. அடுத்து ஆறாவது பாத்தீங்கன்னா ஈமானின் சுவையை உணரணும். இந்த நிலையை நம்மளால எப்படி அடைய முடியும்னா, நம்ம மேலே சொன்ன 5 நிலைகளை நம்ம பெற்றுட்டோம்னா இந்த ஆறாவது ஈமானோட சுவையை நம்ம அறிஞ்சி பாவத்துல வெறுப்பு உண்டாகி இஹ்லாஸோட இதுக்குள்ள நம்ம நுழைஞ்சிருவோம். இந்த 6 வழிகள் மூலமா நம்ம தக்வாவை அடைந்து கொள்ள முடியும். இப்ப அடுத்து இது எல்லாமே சரி, அது ஏன் இந்த நோன்பு மாதத்துலதான் நம்மளால தக்வாவை அதிகப்படுத்தி கொள்ள முடியுமா? ஏன் அல்லாஹ் இந்த நோன்பு மாதத்தோட தக்வாவை இணைத்து சொல்றான் அப்படின்னு பாக்கலாம்னா, ஏன் மற்ற மாதங்கள்ல சொல்லல அப்படின்னா ஒரு சிலருக்கு கேள்வி வரும் இல்லையா? அது ஏன்னா இந்த மாதத்துலதான் நம்ம நோன்பு இருக்கணும். நம்ம நோன்பு இருக்கிறதால பசி தாகத்தை விட்டு தவிர்த்திருப்போம். அப்ப அதோட பொறுமை நமக்கு கிடைக்கும். அடுத்து மற்ற மாதம் ஃபுல்லா குரானையே கையில எடுக்காதவங்க, 5 வேளை தொடர்ந்து தொழாதவங்க இந்த மாதத்துல குரானை எடுத்து ஓதுவோம், 5 வேளை தொழ பள்ளிக்கு செல்வோம். இதன் மூலமா அல்லாஹ் கிட்ட நமக்கு நெருங்குற ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இந்த மாதிரியான காரணங்கள் இருக்கிறதால நோன்பாளியா இருக்கக்கூடிய நிலைமையில அல்லாஹ் நெருங்க வாய்ப்பு கிடைக்குது. அதனாலதான் தக்வாவை இந்த ரமலான் மாதத்தோட இணைத்து அதை சொல்றான். நம்ம மத்த மாதங்கள்ல அல்லாஹ் நெருங்குறதுக்கும் இந்த மாதங்கள்ல நம்ம அல்லாஹ் நெருங்குறதுக்கும் ரொம்ப ஈஸியான விஷயம்தான். ஏன்னா இந்த மாதத்துல ஷைத்தானும் விலங்கிடப்படுவான். அப்ப நம்மளை கெடுக்கிறதுக்கு அவனும் இருக்க மாட்டான். நம்மளோட நஃப்ஸை மட்டும் நம்ம கட்டுப்படுத்தினா போதும். அதனால இந்த மாதத்துல நோன்பு இருக்கக்கூடிய நிலையில நம்ம அல்லாஹ் நெருங்குறது வந்து ஒரு சுலபமான ஒரு செயலா நமக்கு இருக்கும்.
அதனாலதான் அல்லாஹ் வந்து இப்படி சொல்றான். அடுத்து இதுவும் சரி. அப்ப ரமலான் மாதத்துல உள்ள நோன்பை ஏன் 30 நாளா ஆக்கியிருக்கிறான்? ஒரு 10 நாள் 20 நாள்னு வச்சாலும் நமக்கு தக்வா வந்துடுமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, இப்ப நம்ம ஒரு செயல் செய்யறோம்னா அதை வளமையா செஞ்சா மட்டும்தான் அது நமக்கு பழகும் இல்லையா? ஒரு வாரம் 10 நாள்னு செஞ்சு விட்டுட்டோம்னா அதை அப்படியே விட்டுருவோம். அந்த காரணத்தினாலதான் நம்ம 30 நாள் மேல் சொன்ன 6 விஷயங்களையும் பேணி இந்த 30 நாள் நோன்பு வச்சு தக்வாவோட இருந்தோம்னா அடுத்து வரக்கூடிய 11 மாதமும் நம்ம தக்வாவோட வாழ்வதற்கு நமக்கு பழகிடும். நம்ம எல்லோருமே என்ன பண்றோம்னா ஈத் தொழுகிறதோட எல்லா அமல்களும் விட்டுடுறோம். அப்படி நம்ம செஞ்சோம்னா நம்மளால கடைசியா சொன்ன ஈமானின் சுவையை அறிய முடியாது. நம்ம தொடர்ந்து வரக்கூடிய எல்லா மாதத்திலும் நம்ம தக்வாவை பேணி நடந்துக்கிறோம். ரமலான் மாதம் முழுவதும் நம்ம எப்படி நடந்தோமோ அதே மாதிரியே நம்ம வரக்கூடிய மாதங்களையும் நம்ம பேணி